Hi friends, welcome to Abi's veg kitchen. இன்றைக்கி ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி அரிசி மாவு புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? யூஸ்வலாக நம்ம அரிசி மாவை வேக வச்சு தேங்காய் சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், இன்னுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு 2.5 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். நீங்கள் வீட்டில் இருந்த மாவு யூஸ் பண்ணுறீங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரி விடுங்க. மாவு இந்தமாரி பிடிச்சா பிடிக்கணும், விட்டால் உதிரணும், அந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த மாவை ஒரு ஸ்டீமரில் காட்டன் துணி போட்டு நான் அதில் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். பாருங்கள், மாவு நல்லா வெந்துடுச்சு. இது அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை கப் கடலைப்பருப்பை ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எடுத்து நான் தனியாக வச்சுக்கிறேன். இது அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இதோட ஒரு அரை கப் துருவின தேங்காவையும் சேர்த்து லைட்டாக அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் சேர்த்து தேவையான அளவு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுபட்டதும் அதே பேன்லேயே ஒரு 1.5 கப் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பு தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பையும் இதில் சேர்த்துக்கலாம்.
ஃபைனலாக கொஞ்சமாக ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை ஆட் பண்ணிங்கன்னா பூர்ணம் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த அரிசி மாவில் இந்த பூர்ணத்தை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். நான் சொன்ன அளவுக்கு இந்த பூரணம் கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான அரிசி மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தமாரி குக்கிங் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.